மனிதவளம், உபகரணங்கள் மற்றும் நிதி ஆகியவற்றின் அடிப்படையில் உலகின் ஆயுதப்படைகளை மதிப்பிடும் சமீபத்திய குறியீட்டில் அமெரிக்கா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நூற்று நாற்பத்தி ஐந்து நாடுகளை உள்ளடக்கிய இந்த குறியீட்டில் ரஷ்யா இரண்டாவது இடத்திலும் சீனா மூன்றாவது இடத்திலும் உள்ளதாகவும், தெற்காசியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவம் என்ற குறியீட்டில் இந்தியா நான்காவது இடத்தை பிடித்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. தென்கொரியா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜப்பான், துருக்கி மற்றும் இத்தாலி ஆகியவை முறையே ஐந்தாவது முதல் பத்தாவது இடம் வரை பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் ஒன்பதாவது இடத்தில் இருந்த பாகிஸ்தான் இந்த ஆண்டு குறியீட்டில் பன்னிரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாகவும், வங்கதேசம் முப்பத்தி ஐந்தாவது இடத்திலும் இலங்கை அறுபத்தி ஒன்பதாவது இடத்திலும் உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மோதலில் சிக்கியுள்ள இஸ்ரேல் பதினைந்தாவது இடத்திலும், ஈரான் பதினாறாவது இடத்திலும், ரஷ்யாவுடன் போரில் சிக்கியுள்ள உக்ரைன் இருபதாவது இடத்திலும், லெபனான் நூற்று பதினைந்தாவது இடத்திலும், ஆப்கானிஸ்தான் நூற்று பதினெட்டாவது இடத்திலும் உள்ளன.